நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம் கேட்டீங்கன்னா, வெளியேறும் 5 கட்சிகள், அரவணைக்கும் தவெக, ஏக குஷியில் அதிமுக பாஜக கூட்டணிக்காரங்க. நான் சொல்ல போற செய்தியை கேட்டீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கும். விலக போகின்ற கட்சி பெயரை சொன்னாவே உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கும். ஆனா இந்த விஷயத்துக்கு பிறகும் அதிமுக பாஜக கூட்டணி கட்சிக்காரங்க குஷியில் இருக்கிறாங்கன்னு சொல்றீங்களே, எப்படி குஷியா இருக்க முடியும் அப்படின்ற சந்தேகமே வரும். வாங்க, விலக போகின்ற கட்சிகள் எது எது என்று பார்க்கலாமா? முதல்ல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு ஏதோ ஒரு மன உறுத்தல் இருக்கிறது. எனக்கு தெரிந்து அவருக்கு 2 பிரச்சனை இருப்பதாக தெரிகிறது அடிப்படையில. ஒன்னு, எடப்பாடி பழனிசாமி மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் போறாரு. பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகளை கூட பிரச்சாரத்துக்கு அழைக்கின்றார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு என்று ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி இருக்கிறது. ஆனால் அவங்கள எடப்பாடி பழனிசாமி அரவணைக்க மாற்றாரு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கொடியும் இல்ல, தொண்டர்களும் இல்ல. இப்படியே பிரச்சாரத்துல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஒதுக்கியே வச்சிருந்தாங்கன்னா தேர்தல் நேரத்துல எப்படியா ஓட்டு டிரான்ஸ்பர் ஆகும்? தனித்தனி அல்லவா பிரிந்து நிற்பார்கள். அதிமுக அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தொண்டர்கள் அத்தனை பேரும் ஒன்றிணைய வேண்டுமே. அதனால இந்த பிரச்சாரத்துக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களை இணைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் பாஜக கேட்டுக்கொண்டால் 234 தொகுதியிலும் நான் எல்லா கட்சிக்காரங்களுக்கும் பிரச்சாரம் பண்ணுவேன் அப்படின்னு அவரும் இறங்கி வந்துட்டாரு. எடப்பாடி பழனிசாமியோ இல்ல வேட்பாளர்களோ யாரா இருந்தாலும் சரி, 234 தொகுதிக்கும் நான் பிரச்சாரம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. ஆனா இன்னும் பாஜக பொறுத்த வரைக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமானது பாஜக கூட்டணியில் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அவங்கள பிரச்சாரத்துக்கு அழைங்க, நம்ம கூட்டணிக்கு பலமா இருக்கும், இன்னும் 10 தொண்டர்கள் எக்ஸ்ட்ரா வருவாங்க, ஏகப்பட்ட கிரௌடா இருக்கும், நாம ஒற்றுமையை வெளிப்படுத்துற மாதிரி இருக்கும், திமுக கூட்டணி பலவீனம் அடைந்த மாதிரி இருக்கும், இல்ல திமுக கூட்டணிக்கு உளவியல் ரீதியாக வந்து ஒரு அச்சுறுத்தல் இருக்கும். இத்தனை நாளும் எலியும் பூனையுமாக இருந்தவங்க இன்னைக்கு ஒன்னாயிட்டாங்க பாருங்க ஐயா அப்படின்னு ஒரு எண்ணமும் வந்து திமுக இருக்கும். முக்குலத்தோர் சமூக மக்களை பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வம் இல்லையே என்ற கவலையில் இருக்கின்றார்கள். இப்போதாவது டிடிவி தினகரன் வந்து பிரச்சாரத்துக்கு அழைத்தோம் என்றால் அந்த மனக்கசப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக மறையும். தேர்தல் நேரத்துல எந்த ஒரு அதிருப்தியும் இருக்காது, அசத்தலாம் அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி கிட்ட பாஜகவினர் தான் எடுத்து சொல்லணும் அப்படின்னு டிடிவி தினகரன் வந்து சொல்றாரு. ரெண்டாவது ஒரு வருத்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, டிடிவி தினகரன் அவர்களுக்கு பன்னீர்செல்வத்தை பாஜக கூட்டணியில கூட்டு வரணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாருங்க. ஆனா அது நடக்குமா என்று கேட்டால் நடக்கிற மாதிரி தெரியல. பாஜகவினரை பொறுத்த வரைக்கும் BL Santhosh இருக்கார் இல்லையா, அவரை சந்திக்க வேண்டும் என்று சொல்லிட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க பன்னீர்செல்வத்துக்கிட்ட பேசுறதுக்கு. ஆனா பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட பேச விருப்பமே படல.
ஆனா டிடிவி தினகரன் அவர்கள் நேற்று பேட்டியளிக்கின்ற போது சொன்னாரு, பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் பாஜகவிலிருந்து என்கிட்ட இன்னும் யாரும் பேசல, அதற்கான வாய்ப்பு ஏற்படவே இல்லை அப்படின்னு பன்னீர்செல்வம் சொல்றேன்னு சொல்றாங்க. ஆனா இல்ல, ஏற்கனவே அண்ணாமலை முதற்கொண்டு நயினார் நாகேந்திரன் வரைக்கும் எச் ராஜாவிலிருந்து பல பேரும் பன்னீர்செல்வத்துக்கு போன் அடிச்சாங்க. ஆனா பன்னீர்செல்வம் தான் போன் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சோ டிடிவி தினகரன் அவர்கள் நேற்று பேட்டியளிக்கின்ற போது கூட பன்னீர்செல்வத்தை பாஜக கூட்டணியில இணைக்கணும், அப்படி இணைக்கவில்லை என்றால் எங்களுக்கென்று ஒரு இடம் இருக்கிறது, நாங்க தேர்தலுக்கு முன்பாக அந்த கூட்டணியில இணைவோம், புதிய மாற்றத்தை உருவாக்குவோம் அப்படின்னு இத்தனை நாளும் மோடிக்கு சப்போர்ட்டா இருக்கிறேன், அவர் தான் நாட்டை ஆள வேண்டும், நிபந்தனையற்ற ஆதரவு தந்தேன் என்று சொன்னவர் எந்த தருணத்திலும் சரி பாஜக கூட்டணி விட்டு வெளியேற மாட்டேன், திமுக என்ற தீய சக்தியை அம்மாவினுடைய தொண்டர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒருங்கிணைந்து செயல்பட்டு வீழ்த்த வேண்டும், அதற்காக நிபந்தனையற்ற ஆதரவுடன் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனால் டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கான வாய்ப்பில்லை என்றால் நாங்க வெளியேறுவதில் எந்தவித சந்தேகமும் பட தேவையில்லை அப்படின்னு நேற்று அழகா பேட்டியளித்து விட்டார். அவருக்கும் ஏதோ ஒரு மனக்கசப்பு இருக்கிறது. வெளியேறுதலை பற்றி அவர் வெளிப்படையா பேசியிருக்கிறாரு. இரண்டாவதாக வெளியேற போறவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே பன்னீர்செல்வம் அவர்கள் வெளியேறி விட்டாரு. ஆனா டிடிவி தினகரன் அவர்களே வெளியே போறாருன்னா பன்னீர்செல்வம் சொல்லவே தேவையில்லை. மூன்றாவதாக டாக்டர் கிருஷ்ணசாமி. டாக்டர் கிருஷ்ணசாமியை பொறுத்த வரைக்கும் பாஜக எதிராக தான் பேசியிருக்கிறாரு. நம்ப வைத்து கழுத்தறுத்து விட்டார்கள் அப்படின்னு பேட்டியும் கொடுத்தாரு. அவருக்கு என்ன ஒரு எண்ணம்னு கேட்டீங்கன்னா, அவருடைய சமூகத்தை வந்து பட்டியல் இனத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும், அப்படி வெளியேற்றி மிகவும் மிகவும் பின்தங்கிய அப்படி ஒரு பிரிவை உருவாக்கி அதில் தேவேந்திர குல வெள்ளாளர்களை இணைக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாருங்க. ஆனா அதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு மத்திய அரசாங்கம் வந்து சொல்லிடுச்சு. அதுக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும், நீ மிகவும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்ற பட்டியலை உருவாக்கலாம் கூட பரவாயில்ல சாமி, எங்களை ஓசியில சேரு, எப்சில சேரு, அப்படி இல்லையா பிசில சேரு அப்படின்னு அவர் கேட்கிறாரு. மொத்தத்துல பட்டியலினத்திலிருந்து நான் வெளியேறணும், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாரு. ஆனா பட்டியலினத்திலிருந்து வெளியேற்றுவது மாநில அரசாங்கமானது தீர்மானம் இயற்றி அவங்களுடைய வாழ்க்கை முறையானது இப்படி எல்லாம் முன்னேறிக்கிறது, இவ்வளவு பேர் கல்வியில முன்னேறிக்காங்க, இவ்வளவு பேர் வேலை வாய்ப்புல முன்னேறி இருக்காங்க, தயவு செய்து அவங்கள வந்து பட்டியலினத்திலிருந்து விலக்கி பட்டியலின மக்களுக்கான வாய்ப்பை தரலாம், இவங்க பொருளாதாரம் கல்வியில உயர்ந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வறிக்கை மாநில அரசாங்கம் தரணும். இதை அப்படியே மத்திய அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு பாராளுமன்றத்தில் வைக்கணும். பாராளுமன்றத்தில் ஒப்புதல் பெற்ற பிறகுதான் நாம ஒரு சட்டம் இயற்றி தேவேந்திர குல வெள்ளாளர்களை வெளியேற்ற முடியும். ரொம்பவே சிக்கலான ப்ராசஸ் தான். ஆனா பாஜக பொறுத்த வரைக்கும் தேர்தலுக்கு முன்பாக இதை செய்வாங்களா எனக்கு தெரியல. அதனால நம்ம டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணியில நான் இல்லை அப்படின்றத உறுதிப்படுத்தி கொண்டிருக்கின்றார் ஒவ்வொரு நாளும்.
இப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், பன்னீர்செல்வம், டாக்டர் கிருஷ்ணசாமி, அதற்கு பிறகு பாமக. ஏப்பா பாமக கூடமா வந்து பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரல, அவங்க கூட வெளியேறி போறாங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது பாமகவை உள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். ரெண்டு ஆளை நியமிச்சிருக்கின்றார். ஒருத்தர் வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்களை சமாதானப்படுத்துறது, இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்களை சமாதானப்படுத்துறது. ஏன்னா ஒருத்தர்கிட்ட பேசி இன்னொருத்தர்கிட்ட பேசலன்னு வச்சுங்களேன், அது பிரச்சனை ஆயிடு என்பதனால ரெண்டு பேரை நியமிச்சிருக்கிறாங்க. ஆனா ரெண்டு பேரும் அதிமுகவுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயத்தை தான் தெரிவிக்கிறாங்க. அதனால பாமக நம்ம சொல்ற நிபந்தனைக்கு வந்தா வரட்டும், இல்லைன்னா வெளியேறி போயிட்டே இருக்கட்டும் அப்படின்னு அதிமுக வந்து பாத்தீங்கன்னா தெல்ல தெளிவாகவே சொல்லியிருக்கிறாங்க. ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, பாமக இருக்கிறவங்க அதிக தொகுதிகளை கேட்கறாங்க. ரெண்டாவது, டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நான் தான் பாமக, எனக்கு குறிப்பிட்ட தொகுதியை கொடு அப்படின்னு கேட்கிறாரு. அன்புமணி ராமதாஸ் பொறுத்த வரைக்கும் சட்டப்படி நான் தான் பாமக, மாம்பழ சின்னமா என்கிட்ட தான் இருக்குது, எனக்கு குறிப்பிட்ட தொகுதியை கொடு அப்படின்னு அவரு கேட்கிறாரு. ரெண்டாவது, மகடா இருந்தாலும் சரி அப்பனா இருந்தாலும் சரி ஒரே புள்ளியில இணைகிறாங்க. அதிமுக தொகுதிகளை மட்டும் கொடுத்தா போதாது, எங்களுக்கு ஆட்சியில பங்கு கொடுக்கணும். ஒருபோதும் ஆட்சியில பங்கு இல்லை என்றால் பாமக அதிமுக கூட்டணிக்கு வரவே வராது. நீ சீட்ல கையெழுத்து போட்டு கொடு அப்படின்னு அன்புமணி ராமதாசும் டாக்டர் ராமதாசும் ஆணித்தரமாக சொல்லுகின்றார்களாம். லேட்டஸ்டா பொதுக்குழு நடந்தது. அந்த பொதுக்குழுவிலே வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெளிவா பேசியிருப்பார். பாருங்க, அடுத்த ஆட்சி நம்ம ஆட்சி தான், பிரம்மாண்டமான கூட்டணியை அமைக்க போகின்றோம், நாம பிரம்மாண்டமான வெற்றியை பெறப்போகின்றோம், திமுக எதிர்கட்சி அந்தஸ்து கூட பெறாது. சோ நம்ம கட்சி எந்த கூட்டணி இடம்பெறுகிறதோ அது வெற்றி பெறும். வெற்றி பெறுகின்ற போது அவங்க நமக்கு ஆட்சியில பங்கு கொடுப்பார்கள், நம்ம ஆளுங்க அமைச்சராயிருப்பாங்க அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்றார். சோ இது எடப்பாடி பழனிசாமிக்கு பேரதிர்ச்சியாக இருக்கிறது. ஒரு வழியாக பாஜகவை இப்பதான் சரி கட்டினாரு எடப்பாடி பழனிசாமி. கூட்டணி ஆட்சியா இல்ல தனித்து ஆட்சியா என்ற விஷயத்துல பாஜக இருக்கிறவங்களும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப தெல்ல தெளிவாகவே சொல்லிட்டாங்க, நீங்க கூட்டணி ஆட்சி பத்தி பேச வேணாம், தனித்து ஆட்சி என்றதை பற்றியும் பேச வேண்டாம், எல்லாவற்றையும் நாங்களே பாத்துக்கிறோம். அமித்ஷா பேசுவாரு, மோடி பேசுவாரு, நீங்க வாய் வச்சு சும்மா இருந்தா போதும். ஒரே வார்த்தை அமித்ஷா என்ன சொல்றாரோ அதாங்க எங்களுடைய நிலைப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வேலையை பாருங்க அப்படின்னு பாஜகவுல உத்தரவிட்டு இருக்கின்றார்கள். அதுலயும் BL Santhosh அவர்கள் வந்தாரு, பாஜகவுடைய செம்ம டோஸ் விட்டாரு. 30 தொகுதி வாங்க போறோம் அப்படின்ற விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்கின்றாரு. 30 தொகுதி வாங்கினாலும் இரட்டை இலக்கத்துல மட்டும்தான் நம்ம வெற்றி பெறணும், அதுக்கு கீழே போகவே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆணித்தரமாக அடிச்சு சொல்லியிருக்கின்றாராம். சோ மொத்தத்துல ஏற்கனவே பாஜக கூட்டணியில் இருந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், பன்னீர்செல்வம், டாக்டர் கிருஷ்ணசாமி, அதற்கு பிறகு பாமக, இந்த 4 கட்சிகளும் வந்து பாஜக கூட்டணி விட்டு வெளியேறுகின்றார்கள்.
இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் சொல்லிட்டு இந்த வீடியோவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம் என்று நினைக்கிறேன். இந்த 5 கட்சிகளும் வந்து பாஜக தன்னை பற்றி பேசுறாங்க அதிமுக கிட்ட, ஆனா கூட்டணியை பத்தி அவங்க பேசுறதே கிடையாது. இப்பொழுதே எவ்வளவு தொகுதி, எந்தெந்த தொகுதி என்பதை பற்றி பாஜக பேசினாதான் எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்து ஒரு குறிப்பிட்ட தொகுதியை பெற முடியும் அப்படின்னு கூட்டணி கட்சிகள் தெளிவாகவே சொல்லுகின்றதா. ஆனா மேலிடத்திலிருந்து வருகின்றவங்க ஒவ்வொருத்தரும் பாஜக எவ்வளவு தொகுதி வாங்க போகுது, அதுல எவ்வளவு வெற்றி பெற வேண்டும் என்று தான் சொல்றாங்களாம். ஒரே ஒரு தருணத்துல கூட ஏப்பா நீங்களாம் பாஜக கூட்டணியில் இருக்கிறீங்க, கவலைப்படாதீங்க, உங்களுக்கான நியாயமான தொகுதியை நாங்க பெற்று தருவோம்னு சொல்றதே கிடையாது. வாக்குறுதியே கொடுக்க மாட்டாங்களாம். அதனாலே கடுப்பேறி போயிட்டு கிடக்குறாங்களாம். ஏற்கனவே பாஜக கூட்டணியில இருந்த தலைவர்கள் அதனாலேயே வெளியேற வேண்டும் என்றும் நினைத்திருக்கின்றார்களாம். கடைசியாக கம்யூனிஸ்ட் கட்சி, நேற்று கூட நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் கம்யூனிஸ்ட் கட்சியானது சித்தாந்தத்தினால் இணைந்திருக்கிறது, திமுக பாதி கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். நானே ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் கொண்டவன், கம்யூனிஸ்ட் தலைவர் தான் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கின்றார். ஏன்னா ஸ்டாலின் என்ற பெயர் அவருக்கு வைக்கப்பட்டிருக்கிறான். கொள்கையால இணைந்திருக்கின்றார்களாம். உன்னதமான நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்துல கம்யூனிஸ்ட் கட்சியும் திமுக இணைந்திருக்கிறதாம். ஆனா கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் துப்புரவு பணியாளர்கள் விஷயத்திலும் சரி, சாம்சங் தொழிலாளர்கள் விஷயத்திலும் சரி, திமுக தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றுகின்ற விஷயத்திலும் சரி, ஆணவ படுகொலை விஷயத்தில் இருந்தாலும் சரி, அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கின்ற விஷயத்துல இருந்தாலும் சரி, தனியார் மயமாக்குதல என்ற விஷயத்துல இருந்தாலும் சரி, தொழிற்சங்கங்கள் வந்து ஏப்பா பணி நிரந்தரம் இல்லையா, ஏம்பா சம்பள உயர்வு இல்லையா, ஏம்பா போனஸ் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கோரிக்கை வைக்கின்ற பொழுது எந்த கோரிக்கையும் திமுக ஏற்கிற மாதிரி தெரியல, சங்கங்களை கூப்பிட்டு பேசுற மாதிரி தெரியல. பழைய ஓய்வூதியம் என்னையா ஆச்சு அப்படின்னு கேட்கின்ற போது திமுக கிட்ட இருந்து பதிலே வரலையா. சோ கம்யூனிஸ்ட் கட்சியானது பிரதானமான கொள்கை கொண்டு பிரதானமான போராட்ட களத்தில் போராடுகின்ற விஷயமா இருந்தாலும் சரி, திமுக தந்த வாக்குறுதிகளாக இருந்தாலும் சரி, எதற்குமே வந்து செவிசாய்க்கவே இல்லையா. கடைசியில அதிக தொகுதிகளுக்கும் வாய்ப்பு இல்லை, இருக்கிற தொகுதியும் புடுங்கி வேற யாருக்கா தருவாங்க போல இருக்குது. அதனால கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் நேத்து கியூபாவை பற்றி பெருமையா பேசுறதுக்கு நம்ம முதலமைச்சர் கூப்பிட்டு இருந்தாலும் முதலமைச்சரும் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் எங்களுடன் தான் இருக்க போது, எங்கும் பிரிய மாட்டாங்க, நாங்க தோழர்கள். திடீர்னு கம்யூனிஸ்ட் கட்சி மீது எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பாசம் ஏன் வந்ததுன்னு தெரியல, அடிப்படையில யாரு அடிமை என்று தெரியல. எடப்பாடி பழனிசாமிக்கு அடிமையா இருந்து இருந்து யார் அடிமையா இருக்கிறாங்க, யார் சுதந்திரமா இருக்கிறாங்கன்னு தெரியல. தீக்கதிர் என்ற பத்திரிகை படிச்சாங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க திமுகவை எந்த அளவுக்கு கழுவி கழுவி ஊத்துறாங்க அப்படின்னு விஷயம் தெரியும். எடப்பாடி பழனிசாமி தீக்கதிரை படிச்சாதானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கம்யூனிஸ்ட் கட்சியுடன் எப்படி பாண்டா இருக்கிறோம் அப்படின்னு விஷயம் எடுத்து சொன்னாரு. ஆனா இருந்தாலும் கம்யூனிஸ்ட் கட்சி வைத்திருக்கின்ற கோரிக்கையை ஏற்காத பட்சத்துல ரெண்டு பேரும் வெளியேறுகின்றார்கள். இத்தனை கட்சியும் வந்து தவெக அரவணைக்கிறது. ஒரு புள்ளியில என்ன புள்ளி, தொகுதிகளும் அதிகமா தரப்போறோம், இரண்டாவது வந்து ஆட்சியிலும் பங்கு தரப்போறோம். அதனால எந்த பிரச்சனையும் வந்து பாத்தீங்கன்னா தாவேக்கால் இணைவதனால எந்த கட்சிகளுக்கு கிடையாது. கம்யூனிஸ்ட் கட்சிகளா இருந்தாலும் சரி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமா இருந்தாலும் சரி, பன்னீர்செல்வமா இருந்தாலும் சரி, டாக்டர் கிருஷ்ணசாமியா இருந்தாலும் சரி, இழப்பதற்கு ஒன்றுமே கிடையாது. வெற்றி பெற்றால் எல்லாமே லாபம் தான். அதனால தைரியமாக தமிழக வெற்றி கழகத்துடன் நாம இணையலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நோக்கி போறாங்க. திமுகவும் கம்யூனிஸ்ட் கட்சியா தவெக போதா போட்டோம். ஏன்னா திமுக எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளை மூன்றாவது அணி ஒண்ணு பிரிச்சுச்சுன்னா ஜெயலலிதா வெற்றி பெற்ற மாதிரி 2016 நாம வெற்றி பெறலாம் அப்படின்னு வந்து குஷியா இருக்குது திமுக. அதனால போறவங்க எல்லாம் தவெகவுக்கு தான் அனுப்பணும் அப்படின்னு திமுக ஒரு அசைன்மெண்டே வச்சிருக்குது. அதனால தவெக நோக்கி தான் இந்த 5 அல்லது 6 கட்சிகள் போகுதுன்னா திமுக குஷியா இருக்குது. ஆனா அதிமுக பாஜகவும் ரொம்பவே குஷியா இருக்காங்க. அதுல எடப்பாடி பழனிசாமி ரொம்பவே குஷியா இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே தொல்லை பண்றாங்க. ஒண்ணு, அதிமுகக்குள்ள வர்றேன் அப்படின்னு சில பேர் தொல்லை. ரெண்டாவது, அம்மா பேரை சொல்லிக்கிட்டு எப்படியாவது அதிமுக ஜாயின் பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்னொருத்தர். இன்னும் சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியில பங்கு, இந்த தொல்லையெல்லாம் தேவையில்லை. அந்த தொல்லை இல்லை என்றாலும் கூட தவெக வந்து தன் தலைமையில் ஒரு கூட்டணி போடுகின்ற போது அந்த கூட்டணியும் வெற்றி பெறும் என்ற எண்ணம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் போதோ இல்லையோ திமுகவுடைய ஆதரவு வாக்குகளும் அங்க போகும். ஏன்னா சிறுபான்மையரை பொறுத்த வரைக்கும் எப்படி நினைப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, திமுக ஓட்டு போடலாம்டா அதுதான்டா ஜெயிக்கும் அப்படின்ற எண்ணத்தினால நம்ம விஜய் அவர்கள் சிறுபான்மையராகவே இருந்தாலும் அவரை நம்புறதை விட திமுக நம்புறாங்க. கேட்டா அவங்க வெற்றி பெறுவாங்கன்ற ஒரு இமேஜ் இருப்பதனால இப்போ ஒரு பெரிய கூட்டணியை ஒரு 5 கட்சி 6 கட்சி ஒன்னா சேர்க்கின்ற போது விஜயே ஜெயிப்பாரே அப்படின்னு சொல்லுகின்ற போது சிறுபான்மையர்கள் அழகா வந்து விஜய் பக்கம் திரும்புவார்கள். திமுகவுக்கு போக வேண்டிய ஆதரவு வாக்குகள் சிறுபான்மையரது என்று ஒரு 50% விஜய்க்கு நோக்கி வந்துடும். 50% சிறுபான்மையர் வாக்கானது விஜய்க்கு வந்தாவே அதிமுக அதிரி புதிரியா வெற்றி பெறும். உங்க எல்லாருக்கும் தெரியும், நாடாளுமன்ற தேர்தலே வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வந்து வெறும் 26%, அது இது 20.5%. மொத்தத்துல வந்து கூட்டி பார்த்தோம்னா ஒரு 5.5% மட்டும்தான் திமுக அதிகம். 14 கட்சிகளை வச்சுக்கிட்டு போட்டி போட்டது. அதனால இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த 5 கட்சிகளை அரவணைத்துட்டாருன்னா திமுக ஆதரவான வாக்குகளும் திமுக போகாது, திமுக எதிர்ப்பு வாக்குகளும் திமுக போகாது. மொத்தத்துல தனித்து அதிமுக எழுந்து வந்துரும், நம்மளுக்கு தொல்லையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாருங்க. அதிமுக பாஜக பலமே போதும் என்றும் அவர் நினைக்கிறாருங்க. ஏன்னா 3 பெரிய கூட்டணியில் இருக்கின்ற போது 30% வாக்கு வாங்கினே போதும் ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கணக்கு சொல்லியிருக்காங்க. அதனால திமுக ஆதரவு வாக்குகளா இருக்கக்கூடிய சிறுபான்மை வாக்கை பிரிக்கணும். ரெண்டாவது, இளைஞர்கள் மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் இழுத்துருவார். அதோட பெண்கள் வாக்குகளும் விஜய் அவர்கள் நிச்சயமா இழுப்பாரு. ஏன்னா நடிகரா இருப்பதனால ஒரு பெரிய கூட்டணி என்று ஒரு மாசான பிம்பத்தை காட்டினார்னா நிச்சயமாக அவரை நம்பியும் வந்து ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரி மும்முனை பெரிய போட்டி இருக்கின்ற போது அதிமுக அசால்ட்டா எழுந்து வரும். பல தருணங்கள்ல அந்த மாதிரி நிரூபிச்சிருக்குது அப்படின்றது எடப்பாடி பழனிசாமியுடைய யூக கணக்கா இருக்குது. ஆனால் அதிமுக ஆதரவு வாக்குகள் விஜய்க்கு போகாதா?
இல்ல அதிமுக ஏன்டா போகணும்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஓட்டு போட்டாங்க என்ன பண்றது? சோ சிக்கல்கள் இருக்கிறது. ஆனா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்த 5 அல்லது கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்தா கூட சேர்த்துக்குவோம். ஏன் வரமாட்டாங்க, ஆனா பாஜக இருக்கிறதுனால வந்தா கூட சேர்த்துக்கலாம். ஆனா அவங்க அத்தனை பேரும் கொடுக்கிற தொகுதியை வாங்கிக்கணும், கூட்டணி ஆட்சி இல்லை என்று ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்ணிட்டு இருக்கின்றாரு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் நம்முடைய பன்னீர்செல்வமும் எங்களுக்குரிய மரியாதை இருக்கணும், அப்பதான் நாங்க கூட்டணியில் இருப்போம் அப்படின்ற விஷயத்தையும் எடுத்து காட்டியிருக்கின்றார்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கிறது. அந்த தேவைகளை இப்போதைக்கு அதிமுக கூட்டணி நிறைவேற்ற முடியல. பாஜகவும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்லி புரிய வைக்க முடியல. காலங்கள் கடக்க கடக்க கள நிலவரத்தை எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கிட்டு எல்லாவற்றுக்கும் ஒத்துக்குவாரு அப்படின்னு பாஜக நினைக்கிறது. உருவான கூட்டணியை எப்படியும் உடைச்சிடக்கூடாது அப்படின்றத எல்லாரோட எண்ணமா இருக்குது. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி அளிக்கின்ற பொழுது பாஜகவுடன் அதிமுக இருக்கிற வரைக்கும் அதிமுக கூட்டணி இல்லை, பாஜக விட்டு வெளியே வந்தா அதிமுக கூட்டணி தொடர்பாக நான் பேசுவோம். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் தான், என்னதான் முதலமைச்சர் வேட்பாளராக எங்க கட்சிக்காரன் முன்னிறுத்துகின்றார்கள், அதிமுக அதை ஏத்துக்குவாங்களா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சோ அதனால எடப்பாடி பழனிசாமி மனம் நோவாம பாத்துங்கய்யா அப்படின்னு பாஜக சொல்லியிருக்குது. மற்ற பேரெல்லாம் நான் கூட்டிட்டு வந்துடுறேன் கூட்டணிக்கு அப்படின்னு உறுதியளித்திருக்கின்றார்கள். பன்னீர்செல்வம் உள்ள வந்தாருன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் உள்ள இருக்கும், சசிகலாவும் உள்ள இருப்பாங்க அப்படின்றது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய நினைவா இருக்கிறது. சோ இந்த 5 கட்சிகளுக்கு வலை வீசி இருக்குது தவெக. எப்படி உறுதிமொழி அளித்து எப்படி இவங்களை எல்லாம் அரவணைக்க போகுது தவெக அப்படின்றதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். அதிருப்திகளை அறுவடை செய்யுமா தவெக? கூட்டணியை அரவணைக்க முடியுமா? இல்ல அதிமுக மீண்டும் வாரி சுருட்டுமா? அந்த 5 கட்சிகளை அரவணைக்குமா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.